அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பாருங்க, சாமந்தி பூ அறுவடைக்கு தயாராக உள்ளது நண்பர்களே. ஒரு ஏக்கர் பொங்கலுக்கு அறுப்புக்கு தயாராகுது நண்பர்களே. பாருங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது நண்பர்களே. ஒரு ஏக்கர் நண்பர்களே, ஒன்றரை ஏக்கர் ஒன்றரை ஏக்கரு அறுவடைக்கு தயாராக இருக்குது நண்பர்களே. பாருங்க, சாமந்தி அறுவடைக்கு தயாராக உள்ளது. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை ஏக்கர் நண்பர்களே. பாருங்க, அறுவடைக்கு தயார் சாமந்தி பூ ரெடியாக இருக்குது நண்பர்களே. பொங்கலுக்கெல்லாம் அறுத்துருவாங்க. பாருங்க, எட்டனா வரைக்கும் இருக்குது நண்பர்களே. பாருங்க, அந்த தோட்டம் முடிஞ்ச உடனே இந்த தோட்டம் ரெடியாயிரு நண்பர்களே. பாருங்கள், இப்போ தான் பூ ஒன்று ஒன்று வெடிச்சிருக்குது, வெடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்குது. பாருங்க பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குதா. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Thank you.